சூப்பர் ஹீரோயினுக்கு அம்மா. இயக்குனரை விவாகரத்து செய்த பிரபல நடிகை. மலையாளத்தில் வெளியாகி தற்போது மக்கள் மத்தியில் அதிக வரவேற்பையும் சிறப்பான விமர்சனத்தையும் பெற்று வரும் படம்தான் லோகா சாப்டர். தற்போது 125 கோடிக்கும் மேல் வசூல் சாதனை படைத்து வரும் லோகா படத்தில் கதாநாயகியாக நடிகை கல்யாணி பிரியதர்ஷன் நடித்திருக்கிறார். இதுவரை தென்னிந்திய சினிமாவில் சோலோ நடிகை படம் 100 கோடிக்கு மேல் பாக்ஸ் ஆபீஸில் பெற்றதில்லை. தற்போது அந்த முதலிடத்தை நடிகை கல்யாணி பிரியதர்ஷன் பிடித்திருக்கிறார். பல மொழிகளில் வெளியாகியுள்ள லோகா படம் பாலிவுட் பிரபலங்களையும் கவர்ந்துள்ளது. கல்யாணியின் அப்பா பிரியதர்ஷன் பிரபல இயக்குநராக இருக்கும் நிலையில் அவரது அம்மா மலையாள சினிமாவில் முன்னணி நடிகையாக 1980களில் வலம் வந்தார். கல்யாணியின் அம்மா லிஸி 1982இல் வெளியான இந்திர நேரம், ஒந்திரி காரியம் உள்ளிட்ட படங்களில் நடித்து அறிமுகமாகினார். அதன்பின் 1986இல் வெளியான கமல்ஹாசனின் விக்ரம் படத்தில் முக்கிய ரோலில் நடித்தார். பின்னர் 1990இல் இயக்குனர் பிரியதர்ஷனை திருமணம் செய்து கொண்டு சினிமாவிலிருந்து விலகி குடும்பத்தை பார்த்துக் கொண்டார். கடந்த 2018இல் சால் மோகன் ரங்கா என்ற தெலுங்கு படத்தின் மூலம் ரீஎன்ட்ரி கொடுத்திருக்கிறார் லிஸி. 2016இல் கணவர் பிரியதர்ஷனை விவாகரத்து செய்து பிரிந்தார் நடிகை லிஸி.